பட்டையை கூட தேவையில்லை தம்பி. டேப்புக்கு தேவை தோல் தோலுக்கு எடுத்து வட்டையெல்லாம் அருமையாக இருக்கும்.
தோல் டேஸ்டா இருக்கு. சாமியை பிடிக்க விழா கமிட்டியில் ஒரு 10 பேர் வாங்கினேன். இளைஞர்கள் ஒரு 10 பேர் வாங்கினேன். சாமி அடி கீழே விழுந்துருவாங்க. ஒரு 10 பேர் வாங்கினேன் இளைஞர்கள்.
பத்த வச்சுண்ணே.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே, வாங்கினேன். ஒரு 10 பேர் வாங்கினேன். பேர் வாங்கினேன். கைத்தட்டு கைத்தட்டு ஜோரா கைத்தட்டு கைத்தட்டு. குலவ சத்தம் போடுங்க அத்தா, குலவ சத்தம் போடுங்க, கைத்தட்டுங்க எல்லாரும் ஜோரா. விழா கமிட்டியில் ஒரு 10 பேர் வாங்கினேன் சாமியை பிடிக்க. ஒரு 5 பேர் வாங்கினேன்.
கைத்தட்டு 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 கத்தால ஜோரா கைத்தட்டு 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 ஜோரா. அண்ணே விழா கமிட்டியார் ஒரு 10 பேர் சாமியை பிடிக்க போங்கண்ணே. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் கோச்சுக்காம சாமி பின்னாடி ஒரு 10 பேர் நின்னுங்கண்ணே.
பிடிங்கப்பா பிடிங்கப்பா.
இளைஞர்கள் ஒரு 10 பேர் நின்னுங்கண்ணே சாமி பின்னாடி.
என்னங்க என்னங்கப்பா என்னங்கப்பா பிடிங்கப்பா.
அண்ணே சாமி அடி கீழே விழுந்துருவாங்க. ஒரு 10 பேர் சாமி பின்னாடி நின்னுங்க.
அங்கே என்னங்கப்பா, அங்கே என்னங்க சாமி பிடிங்கப்பா.
போங்கண்ணே, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. சாமியார் நெருப்பில் விழுந்துட்டாங்கன்னா தொடர்ந்து நாடகம் இருக்குது. ஆமாம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. சாமி பின்னாடி நின்னுங்கண்ணே.
ஒத்துழைப்பு நீங்கள் தான்ப்பா, ஒத்துழைப்பு நீங்கள் தான்ப்பா தரணும். பொன்னவிடுதி எல்லையிலே எல்லையிலே குடி கொண்டிருக்கும் மகமாயி மகமாயி.
கருப்பு சாமி விடுங்க விடுங்க சாமியை விடுங்க சாமி. சாமி கைத்தட்டு கைத்தட்டு காத்தால ஜோரா கைத்தட்டு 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 ஜோரா கைத்தட்டு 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 ஜோரா.
கைதா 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 கைதா. ஆகாச வீர எல்லையிலே எல்லையிலே குடி கொண்டிருக்கும் மகமாயி மகமாயி.
புடிங்க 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 சாமியை புடி சாமியை புடி சாமியை புடி சாமியை புடி சாமியை புடிங்க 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 சாமியை புடி சாமியை புடி சாமியை புடிங்க. கைத்தட்டு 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 ஜோரா கைத்தட்டு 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 காத்தா ஜோரா கைத்தட்டு
பையா புடி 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 புடி. கைதட்டி கைதட்டி.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
ஏய் ஏய் ஆகாச வீர எல்லையிலே எல்லையிலே புடி புடி கைதட்டி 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 கைதட்டி.
சாமி பொறுமை பொறுமை சாமி பொறுமை.
புடி புடி புடிங்கப்பா புடிங்கப்பா புடிங்கப்பா. ஆகாச வீர எல்லையிலே எல்லையிலே குடி கொண்டிருக்கும் மகமாயி மகமாயி. ஏய் போடா உரா புரா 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 உரா. ஏய் புடி புடி புடிப்பா புடிப்பா புடிப்பா. பைய பைய ஆ
அந்த சாமி அப்படியே உள்ள கூட்டி வாங்கண்ணே. சாமி உள்ள கூட்டி வாங்க.
பையாப்பா பையாப்பா.
ரெண்டு பேரும் இந்த சாமியை உள்ள கூட்டி வாங்கண்ணே. அருவா பிடிக்க ஒரு 10 பேர் வாங்கண்ணே.
பிடிங்கப்பா பிடிங்கப்பா பிடிங்கப்பா. ம் ஆ ஆ.
இந்த சாமியை உள்ள தூக்கிட்டு வானே, உள்ள தூக்கிட்டு வாங்க, உள்ள தூக்கிட்டு வாங்க.
பையவா பையவா பையவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் ம் என்னப்பா? ம் கேப்பா கேப்பா. ம் ஏய் வேண்டாப்பா, வாப்பா.
இந்த சாமியை தூக்கிட்டு வாங்கண்ணே, உள்ள தூக்கிட்டு வாங்க, உள்ள தூக்கிட்டு வாங்க, உள்ள தூக்கிட்டு வாங்க.
என்னப்பா உனக்கு வேணும்? வா வா
அண்ணே அருவா அங்கே முன்னாடி பிடிங்க, இடம் பத்தாதுண்ணே. அண்ணே அண்ணே
வாயா. ஏப்பா
அண்ணே அருவா அங்கே பிடிச்சிங்கன்னா இடம் பத்தாதுண்ணே. அண்ணே அண்ணே
புடி அண்ணா, விலைக்கு நல்லா விலைக்கு பிடிங்கண்ணா, விலைக்கு பிடிங்கண்ணா.
அவர்கிட்ட சொல்லுண்ணே, அருவா அருவா அங்கே முன்னாடி பிடிங்கண்ணே, அங்கே
இருப்பா இருப்பா இருப்பா. கேப்பான் கேப்பான் கேப்பான்.
இடம் பத்தாதுண்ணே. அண்ணே இந்த சாமியை உள்ள உள்ள கூட்டி வாங்கண்ணே. இந்த சாமியை ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணே, சொல்றதை கேளுங்கண்ணே.
ஏப்பா கேளுங்க.
இந்த சாமியை உள்ள கூட்டி வாங்கண்ணே, கோச்சுக்காம இந்த சாமியை உள்ள கூட்டி வாங்கண்ணே.
இருப்பா கேப்பான்.
அந்த சாமியை உள்ள கூட்டி வாங்கண்ணே, கூட்டி வாங்கண்ணே.
அருவா நல்லா பிடிப்பா, நல்லா விலைக்கு பிடிப்பா. ஏய் குடிக்க உள்ளே ஏதாவது கேப்பான். அந்த ஆகாச வீர எல்லையிலே எல்லையிலே குடிக்கொண்டு இருக்கும் மகமாயி மகமாயி. ஏய் ஏப்பா இருப்பா, கேப்பான் கேப்பான். வாப்பா
விழா கண்டு அந்த சாமி அருவா பிடிங்கண்ணே, போங்கண்ணே.
பிடிப்பா. ஏப்பா கருப்பா, என்னப்பா கேளு, உனக்கு என்ன குறை கேளுப்பா கேளு.
உங்க அம்மா பிடிங்கண்ணே, அவனை பிடிங்கண்ணே, அருவா பிடிங்கண்ணே, அருவா பிடிங்க.
அந்த பாப்பாத்தி எல்லையிலே எல்லையிலே அந்த குடி கொண்டிருக்கும் மகமாயி மகமாயி. சொல்லுப்பா, உனக்கு என்ன குறை கேளு. அந்த ஆகாச வீர எல்லையிலே எல்லையிலே குடி கொண்டிருக்கும் மகமாயி மகமாயி. அந்த பாப்பாத்தி எல்லையிலே எல்லையிலே குடி கொண்டிருக்கும் மகமாயி மகமாயி. ஏய் குடிக்காப்பா, பைய குடிக்கா. உனக்கு என்னென்ன இல்லை குறை சொல்லு சொல்லுப்பா, நல்லா நின்னு சொல்லு, சத்துருவா சொல்லு கேப்பான். உனக்கு தாப்பா காத்துக்கிட்டு இருக்கான், உனக்கு தாப்பா நான் காத்துக்கிட்டு இத்தனை வருஷமா. நின்னு நின்னு சொல்லு. செந்திலு விடுப்பா, அது சொல்லட்டேன். நின்னு நின்னு.
ஜாலி கருப்பு சாமி ஆடி போனா என்ன ஜாலி பண்றீங்க?
ஏய் போறா போறா. ஆ வா சச்சுருவா சொல்லு.
அண்ணே அருவா பிடிக்க ஆளு பத்தாதுனே. இன்னொரு
எத்தனை ஆள் வேணும் உனக்கு? இந்த எல்லை உனக்கு எத்தனை பாருங்க வேணும்?
கருப்பசாமிக்கு கெடா குட்டி வேணுமா? போய் பிடிச்சிட்டு வா போ.
கொடுப்பேன், எல்லாம் இருக்கு.
அண்ணே அருவா பிடிக்க ஆளு பத்தாதுனே, கோச்சுக்காம இளைஞர்கள் இன்னொரு 5 பேர் வாங்கண்ணே. வாங்கண்ணே வாங்கண்ணே, கொஞ்சம் கோச்சுக்காம ஒத்துழைப்பு பண்ணுங்கண்ணே. இன்னும் கதை நிறையா இருக்கு. அப்புறம் 8 மணி வரையும் உங்களை இங்கேயே இருக்க வச்சிருவாங்க. அருவா கீழே இறக்கி பிடிங்கண்ணே, இறக்கி பிடிங்கண்ணே.
மணி மணி
இருறா சொல்லிக்கிட்டு இருக்காண்டா, இருறா. அருவா கீழே இறக்கி பிடிங்கண்ணா. சதீஷ் வாங்கண்ணே.
அண்ணா அறுவா கீழே தள்ளிட்டு
அண்ணே அருவா பிடிக்க ஆள் பார்த்தா கீழே கொஞ்சம் தனிச்சு பிடிங்கண்ணே. கைத்தட்டு கைத்தட்டு எல்லாரும் ஜோரா கைத்தட்டு கைத்தட்டுங்க எல்லாரும் ஜோரா கைத்தட்டு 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 கைத்தட்டு.
பின்னாடி ரெண்டு கொஞ்சம் சொல்லு.
பின்னாடி மேலே சாமி ஏறணும்னு பின்னாடி 2 பேர் பிடிச்சிக்கங்கண்ணே.
மணி.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்க தலைவர் ஜோரா கைத்தட்டு கைத்தட்டுங்க ஜோரா கைத்தட்டு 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 ஜோரா கைத்தட்டு கைத்தட்டு. சாமியை பிடிச்சுக்கணே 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 சாமியை பிடிச்சுக்கணே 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 சாமியை பிடிச்சுக்கணே. கைத்தட்டு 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 கைத்தட்டு. குலவ சத்தம் போடுங்க மாத்தா, குலவ சத்தம் குலவ சத்தம் போடுங்க. கைத்தட்டு கைத்தட்டுங்க ஜோரா கைத்தட்டு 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 ஜோரா.
அருவா லைட்டு என்ன கீழே தனிச்சு ஆளை நிமித்துங்கண்ணா. கைத்தட்டு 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 கைத்தட்டுங்க சோரா. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்க சோரா. அருவா கையில கொண்டு, அருவா கையில கொடுத்து ஒதுங்கிக்கிறேன். கையில கொடுங்க, கையில கொண்டு, அருவா கையில கொடுத்து ஒதுங்கிறேன். ஒதுக்கு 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 ஒதுக்கு. சாமியை விடுங்க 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 விட்டுருங்க விடுங்க. கைத்தட்டு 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 சோரா. புண்ணே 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 சாமியை புண்ணே சாமியை புடிங்க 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 சாமியை புடிங்க சாமியை புடிங்க சாமியை புடிங்க சாமியை புடிங்க. தூக்குன தூக்குன ஆளை உள்ள தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க, போதும், உள்ள தூக்கிட்டு வாங்க. புடிங்க புடிங்க சாமியை புடிங்க, உள்ள தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க. சாமியை உள்ள தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க உள்ள. அண்ணே அண்ணே கையை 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 கொடுத்துறாம, கையை கொடுத்துறாம, கையை கொடுத்துறாம, கையை கொடுத்துறாம. அண்ணே எமுனு சக்கனை எமுனு சக்கனை எமுனு சக்கனை இருந்தா எடுத்துருவானே.
தூக்க சொல்ல புரியா போரு.
ஏன் எமுனு சக்கனை உள்ள இருக்கான மாறா போடா. இல்ல இல்ல சாமி உள்ள இழுத்துட்டு உள்ள கூட்டி வாங்க, உள்ள கூட்டி வாங்க, உள்ள கூட்டி வாங்க, உள்ள கூட்டி வாங்க. பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி. குடுனே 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 குடுனே. பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. எனக்கு பயமா இருக்கடா. ஆத்தா அப்படியே எல்லாரும் முன்னாடி வந்து உட்காருங்க ஆத்தா. கொஞ்ச நேரம் சாமி அழைக்க போறாங்க. அப்படியே எல்லாரும் முன்னாடி வந்து உட்காருங்க ஆத்தா. நாடகம் முடிய போகுது, இன்னொரு ஒரு மணி நேரம் தான். அப்படியே எல்லாரும் முன்னாடி வாங்க ஆத்தா. அருமையான ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறிய. அப்படி எல்லாரும் முன்னாடி வந்து உட்காருங்க ஆத்தா, வாங்க. சாமி பொறுமை பொறுமை சாமி பொறுமை.
இருக்குடா கேப்ப.
அப்படியா பாருங்க. ராஜு ராஜு பேசு பேசு. அப்படியா பாருங்க, அப்படியா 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 பாருங்க, அப்படியா பாருங்கம்மா, அப்படியா பாருங்க, அப்படியா பாருங்க. குடிகொண்டிருக்கும் ஆகாச வீர எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே
அந்த பாப்பாத்தியம்மா எல்லையிலே எல்லையிலே
கொலவெடுத்து எல்லையிலே எல்லையிலே
குடிகொண்டிருக்கும் மகமாயி மகமாயி
நவிடுது எல்லையிலே
அந்த பாப்பாத்தி எல்லையிலே எல்லையிலே
ஐயா பாம்பாட்டி எல்லையிலே எல்லையிலே.
குடிகொண்டிருக்கும் ஆகாச வீரணமா வீரணமா அந்த சமீபத்து எல்லையிலே எல்லையிலே குடிகொண்டிருக்கும் மகமாயி மகமாயி. அப்படியா இருங்க. நம்ம கருப்பர் இந்த வர்றாரு. அவர் இந்த கருப்பர் இந்த சட்டை மட்டும் வர்றாரு.
நீ வந்தாதான் நீ வானா.